ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் அருண் ரஞ்சனி பேசுகிறேன். இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்தது. நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா ராமேஸ்வரம் போயிட்டுருக்கோம். ஒரு அண்ணனை பார்க்கறதுக்காண்டி போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த அண்ணனுக்கு நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறது தெரியாது. சும்மா அண்ணே உங்களை பார்க்க தான் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போய் இறங்கி நின்றோட ஆட்டோலேயே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் தான் சொன்னோம், அண்ணன் நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் அப்படின்னு. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சேனல் வாங்கி பார்த்தாங்க. பார்த்துட்டு பரவாயில்ல, சில்வர் பட்டன்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அண்ணனை பற்றி அப்புறம் சொன்னாங்க. அப்புறம் எங்களை பற்றி நாங்கள் சொன்னோம். இப்போ கேட்கும்போது மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு என்ன ஏதுன்னு கேட்டால் 10 வருஷம் ஆச்சுண்ணே அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டால் குழந்தைங்க இல்லைண்ணே அப்படின்னு சொன்னேன். சரி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், நீங்கள் பாட்டில் வீடியோ போடுங்க, ஆனால் இப்படி இந்த கண்டென்ட் வேறு மாதிரி கண்டென்ட் போடுங்க, நிறையா அட்வைஸ் கொடுத்தாங்க. வேறு ஒன்றும் இல்லை, வேறு நிறையா அட்வைஸ் கொடுத்து இப்படி போடாதீங்க அப்படி போடுங்க அப்படின்லாம் நிறையா சொன்னாங்க. நாங்கள் மீட் பண்ண போன யாருமே எங்களை மீட் பண்ண வந்ததில்லை. நாங்களும் மீட் பண்ண போனாலும் நிறையா தடங்கல் சொல்லிடுவாங்க. உங்களை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் இல்லை வேணாம் முடியாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அண்ணன் அப்படி எதுவுமே சொல்லலை. போனோடனே சரிம்மான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து குழந்த இல்லைன்னு சொன்னதோட ஒரு கோயிலுக்கு போவோம்னு சொன்னாங்க. அங்கே தான் இந்த ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஆட்டோவில் தான் கூப்பிட்டு போனாங்க. ராமேஸ்வரம் இறங்குனதுல இருந்து நான் ராம்நாடு வந்து இங்கே பஸ் ஏற்றி விட்ற வரைக்கும் அண்ணன் ஆட்டோவிலே தான் கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் அந்த கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டோம். அண்ணன் சொன்னாங்க, சூடம்பத்தி எலுமிச்சம்பழம்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. வாங்கிட்டு போனோம். போய் உள்ளே போனோன்னா கோயிலோட வரலாறு எல்லாமே சொன்னாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமிம்மா, நல்லா கும்பிட்டுக்கங்க, நீங்கள் அடுத்த ட்ரிப் வரையில நல்லா குட் நியூஸ் சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிண்ணே சந்தோஷம் அப்படின்னு. அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் சாமி கும்பிட்டு சூடம்பருத்தி பத்தி எல்லாம் பற்ற வச்சு வச்சுட்டு எலுமிச்சம்பழம்லாம் குத்தி வச்சுட்டு சாமி கும்பிட்டோம். நல்லபடியாக கும்பிட்டுக்கோங்கம்மா. அங்கேயே ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தோம். அங்கே உட்காந்துருக்கையில தான் அண்ணன் சொன்னாங்க, இந்த கோயிலோட மரத்தை பார்த்தீங்களாம்மா எப்படி இருக்குது அப்படின்னு. ஆமாண்ணே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது அப்படின்னு. இதுக்கு நிறையா கதையே இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சொன்னாங்க, ஆனால் இப்போ நான் இதில் சொல்ல முடியாது, அது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு அந்த கதையை கேட்கும்போதே. அதனால் நான் இப்போ இதில் சொல்லலை. ஆனால் அண்ணன் ரொம்ப அதை மெய் மறந்து அந்த மரத்தையே பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதோட அங்கே சாமி கும்பிட்டு முடித்ததோட அண்ணன் வீட்டுக்கு போவோன்னு சொன்னாங்க. அதோட ஆட்டோலேயே கூப்பிட்டு போயிட்டாங்க. அண்ணன் சாமி கும்பிட்டாங்க. கும்பிட்டு முடித்ததோட வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனால் அக்கா அதோட காப்பி போட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் அந்த காப்பியெல்லாம் குடிச்சிட்டு அண்ணன் சொன்னாங்க, இருங்களேன் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னாங்க. இல்லைண்ணே கிளம்புறோம் அப்படின்ட்டோம். அதான் அங்கேருந்து நேராக பஸ் ஸ்டாண்டு தான் வந்தோம். ஆட்டோலேயே கூப்பிட்டு வந்துட்டாங்க அண்ணன். பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு அங்கே ஐயங்காரில் டீ வாங்கி கொடுத்தாங்க அண்ணன். டீயெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அண்ணன் இருந்து பேசிட்டு நல்லா வீடியோ போடுங்க ஆல் the best எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் பஸ் ஏற்றி விட்டாங்க. ஜாலியாக தான் இருந்துச்சு அண்ணனை பார்த்துட்டு வர்றது. ஆனால் நாங்கள் வரும்போது சொன்னோம் அண்ணன்ட்ட, அண்ணன் நீங்கள் வருவீங்களா என்னெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வரும்போது பாம்பன் பாலத்தெல்லாம் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். பஸ்ஸில் தான் வந்தோம். வரும்போதும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி அண்ணனை பார்த்துட்டு வந்ததில் அன்னைக்கு ஒரு சந்தோஷம்.